செம்மையா. அங்க பாருங்களேன். Wow wow wow.
ഏ എഴുതിക്കോ എഴുതിക്കോ, കൊടുക്ക് പണി.
ஹாய் சொல்லிடுங்க. ஏங்க நீ இவங்கெல்லாம் வந்து என்னுடைய கோவா ஃப்ரெண்ட். வா பாருங்க, நம்ம எங்க வந்திருக்கோம்? அங்க பாரு வர்ஷா, ஒரே பனிமூட்டமா இருக்குல்ல. வா வர்ஷா, எங்கேயும் போகாத. ஒரே பனி.
அதுக்குன்னே கோவானு தெரியல.
அப்ப இருட்டா தெரிஞ்சது, இப்ப எவ்வளவு கிளியரா தெரியுது பாருங்களேன்.
ஆ, இருட்டா இருந்ததுல்ல.
அதுக்காக.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. யாருங்க? நம்ம கூட்டம் தானா?
டவர் இல்ல.
முதல்ல நீ ஒழுங்கா இரு. சுத்திட்டே இரு. நீ சுத்திட்டு சுத்திட்டே இரு. உங்க ஐயா வச்சு நல்ல பாட்டா போடு.
இந்த படம் என்ன குறைச்ச? நல்ல படம் போடணும்.
ஒண்ணும் தேவையில்ல.
நல்ல படம் தானே போடணும். நம்ம போடணும்.
ஒண்ணும் தேவையில்ல. நீ எப்ப இப்ப எனக்கு மடக்கா போட்டா
நல்ல படம் தானே போடணும். இப்ப நான் போடுறேன்.
அப்ப போட்டு நல்ல மெலோடி அத சொல்லிட்டு இந்த பாட்டை போடு.
டான்ஸ் ஆடுங்களேன்.
அத சொல்லிட்டு நீ பாட்டை போடு, நான் டான்ஸ் ஆடுறேன். அத மட்டும் சொல்லு, நான் டான்ஸ் ஆடுறேன். என்னடா கரெக்டா நான் சொன்னேன்?
ம்,
இங்கதான் தலை சீவணும்.
அங்கதான்.
தலையெல்லாம் சீவணும். ட்ரெஸ் அப்புறம் மாத்திக்கலாமா? தலை சீவிட்டு ஃபேஸ் வாஷ் பவுடர் போட்டு வருமா?
ம் ம்
வா.
Finally we reached Goa. ரூமுக்கு போனோம் தானே? ரூமுக்கு போயிடுவாரு.
நம்பர் கரெக்டாக போட்டிருக்கேன்னு பாரு. ஏதோ அவசரத்தில் மாற்றி ஏற்று நம்பர் கரெக்டாக.
ட்ரெஸ் பண்ணவே இல்லையா? என்ன தேடிட்டு இருக்க?
கிறிஸ்மஸ் சரி. இங்க வாங்கம்மா, ரோஸ் காட்டுறேன்.
கை வைக்க கூடாது வர்ஷா.
அது ரொம்ப லேட் வழக்கம் வைப்பாங்க.
அழுக்கா இருக்கு.
இருக்காரு, மாற்றிடுமா?
கோவாவுக்கு சாப்பிட வந்தோம். ஆனா இதுல இருக்கிறது என்னன்னு தெரியல. இது என்ன ரைஸா இல்ல சால்ட்டா என்னன்னு தெரியல.
கையை வச்சுனா கையை அழுக்காயிடும். அந்த அழுக்கு வாய்க்குள்ள போயிடும். பேசுறமா? சரி சரி. அதான் அங்க போனா வாங்கிக்கலாம். எனக்கு எவ்வளவு மாதிரி ஃபர்ஸ்ட் பேக்
எங்க இருக்காங்களா?
ஆள் இல்ல கடையில. ஹலோ,
அதான் சொன்னேன் அந்த கடைக்கு.
ஹலோ,
சொன்னேன் அந்த கடைக்கு.
யாருன்னா இருக்கிறீங்களா?
क्या चाहिए? चप्पल சாப்பிடணும். चप्पल चाहिए?
இல்ல, இங்க கழட்டிட்டு போனோமா இல்ல போனோம்?
அழுத்தாம உள்ள போட்டு निकालो. காட்டுமா.
ஹிந்தினா தமிழ்.
கோவாவில் ஷாப்பிங் பண்ணணும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சங்கால செஞ்ச மணிகள், மிரர், கண்ணாடி, பிரேஸ்லெட், கம்மல் இந்த மாதிரி தாங்க இருக்குது. சங்கு, அந்த சின்ன சின்ன சிப்பி, முத்து, இதுக்கெல்லாம் செஞ்ச மணி, இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷிப் மாதிரி ஹேண்ட்பேக் வந்து வெரைட்டி ஆஃப் ஹேண்ட்பேக் இருக்குது. அதுவும் குட்டி குட்டி ஹேண்ட்பேக்காக தான் இருக்குது. நிறைய வந்து பேங்கிள்ஸு, பிரேஸ்லெட்டு, மணி, பாசின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீ செயின் இந்த மாதிரி தான் இருக்குங்க. டிஷர்ட், ட்ரெஸ்ஸஸ் நிறையா இருக்குது, ஷூஸ் இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து புக்தா, டாட்டாய்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேண்ட்பேக் வந்து குட்டி குட்டி ஹேண்ட்பேக்காக தான் இருக்குது, பெரிய ஹேண்ட்பேக்காக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே பேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வெரைட்டி ஆஃப் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே வெரைட்டி அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து பேக்கோடைய ப்ரைஸ் வந்து ஹெவி ப்ரைஸுங்க. எந்த பேக் எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 800 900க்கு மேலே தான் இருக்குது, 1000க்கு மேலே தான் இருக்குது. ஒரு குட்டி பேக் எடுத்தாலும் அவ்வளோ ரேட் வருது. இந்த பேக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி தான். பட் வந்து பேக் கலெக்ஷன் நல்லாயிருக்கு. நம்ம ஊரில் இருக்க மாதிரி லெதர் அந்த மாதிரி இல்லை. இது வந்து சீக்கிரம் உடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து பேக் வந்து நல்லாயிருக்கு. அப்புறம் நிறையா ட்ரீம் கேச்சர் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த பேக் வந்து நிறைய ஜிப் வச்சது எடுக்கலான்னு பார்த்தா அது ஃபோனே உள்ளே போக மாட்டேங்குது. அதனால வந்து ஃபோன் உள்ளே வச்சு பார்த்தா ஃபோன் உள்ளே போக மாட்டேங்குது. இந்த செயின் வச்ச பேக் வாங்கினா இந்த செயின் கொஞ்ச நாள்லேயே வந்து கருத்துடுது. அப்போ பேக் நல்லாயிருக்கு, செயின் நல்லா இல்லை. அதான் ஒரே கன்ஃபியூஸ்டாக எல்லா பேக்கையும் பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எது எடுக்கிறதுனே தெரியல. ப்ரைஸ் வைஸ் ஓரளவுக்கு ஓகேன்னா ஓரளவுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பேக்கோடைய செயின் இருக்குது பார்த்திங்களா, அந்த செயின் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணாத வரைக்கும் சேம் கலரில் இருக்குது. எடுத்து யூஸ் பண்ணி திருப்பி கவரில் போட்டு வச்சோன்னா அது அப்படியே கருப்பாகிடுது, இல்லைன்னா ஒயிட்டாகிடுது. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று. அதான் எடுக்கக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. தேடிட்டு இருக்க வரைக்கும் தேடிட்டு இருந்துட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து நாங்கள் கிளம்ப போகக்குள்ளே வேறு ஒரு ஷாப்பில் தான் வந்து பேக் எடுத்தோம். இதில் பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு பேக் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா அவள் பேக் எடுத்துகிட்டு போனது பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல வந்து வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டோம் எல்லாத்தையும் பேக் பண்ணி. அதனால் அவள் பேக் வேணும்னு சொன்னான்ட்டு அவளுக்கு மட்டும் ஒரு பேக் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா கோவா போன அன்றைக்கி மார்னிங்கே வந்து இந்த பேக் கடைக்கு கூப்பிட்டு போய் எனக்கு பேக் வாங்கிக்கிட்டா. ஆக்சுவலாக நாங்கள் டிஃபன் தான் சாப்பிட போனோம். டிஃபன் சாப்பிட்டு வரக்குள்ளே இந்த பேக் கடையை பார்த்துட்டு உடனே எனக்கு இந்த பேக் வேணும்னு சொல்லி வாங்கிக்கிட்டா.
இதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
சரி, என்ன ஷர்ட் ஆச்சு மேடம்?
நான் ரொம்ப சென்டிமெண்ட். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மாறுவாங்க. அதுக்கப்புறம் ஒரே
ஷர்ட் ஷர்ட்டு ஷர்ட்டு கொடுத்தாதே மாட்டேங்குது.
இல்லைங்க, எடுத்து தரேன். பாப்பா மாட்டேன்.
மஞ்ச கலர்ல விட்டுறாங்க. வாயம்மா அப்படியே தலை சீவிட்டு வந்துடலாம்.
வா
ஃபஸ்ட்டு தலை சீவிட்டு அப்படியே எடுத்து வைங்க.
அஷா, சப்பல சப்பல கையில் வச்சு பா. கோவாவில் தங்கியிருக்க ரூம் டூர் காட்டுறேன் வாங்க.
ஆமாம், அந்த செட்டிலாக இருக்கு. நம்ம
நாங்கள் செட்டிலாக இருக்க செட்டிலா ஸ்டே பண்ணியிருக்க ஹோம் டூர் காட்டுறேன்,
செட்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம். எல்லாம் பாருங்க, நான் காட்டுறேன்.
பார்க்கலாம். இன்னும் நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகலை. பண்ணு.
வாங்க போகலாம்.
இதுதான் நாங்கள் செட்டில் ஆகிருக்க ரூம். 3 நாளாக ஒரே ட்ரெஸ்ஸு போட்டுருக்கோம்.
ஆ.
இன்றைக்கி தான் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பெரிய பெரிய சாதனை தான்.
பெரிய சாதனையாட்டிருக்கு.
உள்ளூரில் இருக்கிறதுக்குள்ள கலர் கலராக ட்ரெஸ் போடுவோம். வெளியூருக்கு மட்டும்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ட்ரெஸ்ஸோடய தான் இருப்போம்.
வெளிய ஆ.
எத்தனை பேர் இதை அக்ரி?
ஏன் ஃபாலோவர்ஸ் வரும் பாரு உனக்கு.
சரி வாங்க, நம்ம ஹோம் டூர் பார்க்கலாம்.
சரி, இப்போ உள்ளே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்கு ஹோம் டூர் காட்டுறேன்.
அவங்க வந்தது நீங்கள் குளிக்கலாம். ஆ வாங்க.
வாங்க ஹோம் டூர் பார்க்கலாம்.
வெயிட் பண்ணுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
போகலாமா? வீடை பார்த்துங்க.
கீழே பார்த்தா பால்கனி.
ரொம்ப ஒரு அழகான காம்பேக்டான அது.
இந்த கிளாஸ் அமைதியாங்க. இந்த கிளாஸ்ல செஞ்சிருக்காங்க.
இது டீ டேபிள் கிளாஸில் செஞ்சுருக்காங்க.
ஆ. டீ டேபிள் டீ
கிளாஸ்லயும் கொஞ்சம் கையிலையும்
நாங்களாம் இன்னும் யாருமே குளிக்கல.
ம் ம்.
எங்கள் டேடி மட்டும் டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டாங்க.
செஞ்சிருக்காங்க.
மற்றபடி யாரும் இன்னும் குளிக்கல.
குளிக்காம ட்ரெஸ் ஆயிடுச்சு கோவாவிலேருந்து.
அங்கே பாருங்க, அங்கே நிழல் மாதிரி அங்கே வெளிச்சம் தெரியுது. அங்கே போய் பார்க்கலாம்.
பனி
இங்கே நைட்டு வந்து பெருச்சாளி வந்தது.
பெருசா என்ன சொல்ல வந்துட்டேன்.
அங்கே எதில்?
அதெல்லாம் குளிக்கும். ஜாக்கிங்.